வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. அரக்கோணத்திலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி தேர் பவனி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரம் தூய இருதய ஆண்டவர் ஆலயம் உள்ளது. இங்கிருந்து ஒவ்வொரு ஆண்டும் நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி மாதா கோவில் நோக்கி தேர் பவனி புறப்பட்டு செல்வது வாடிக்கை. அந்த வகையில் இந்த 26வது ஆண்டு 15க்கும் மேற்பட்ட வாகனங்களில் சிறப்பான மாதா அன்னை அலங்காரத்துடன் பக்தி பாடல்கள் முழங்க வாகனங்கள் புறப்பட்டன. இந்த தேர் பவனி உற்சவ விழாவிற்கு ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் தமிழ்நாடு மாநில தலைவர் டாக்டர் சசிகுமார் வாழ்த்துக்கள் தெரிவித்து உள்ளார். வேளாங்கண்ணி நோக்கி தேர்பவனி வாகனங்கள் செல்லும் நிகழ்ச்சிக்கு சரவணன் சார்லஸ் தலைமை தாங்கினார். தூய இருதய ஆண்டவர் ஆலய உதவி பங்கு தந்தை ஏ. அபியூத் அனைவருக்கும் ஆசீர்வாதம் தெரிவித்து தேர்பவனியை வழியனுப்பி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக டாக்டர் சசிகுமார், GS Matthew Kumari, Chandrasekhar உள்ளிட்ட திரளான நண்பர்கள், உறவினர்கள் உடன் சென்றனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர்.